வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்கார வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, எதை பற்றியும் யோசிக்காம நான் சொன்னேங்கிறதுக்காக என்னுடைய கைகளை தொட்ட உன் வாழ்க்கையில் இன்னையிலிருந்து உன்னுடைய எல்லா பண கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும். ஆம் தங்கமே, உனக்கு தேவையானதை எல்லாம் கொடுப்பதற்கு உன் முருகன் நான் இருக்கும்போது நீ கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ விட்டுவிட மாட்டேன். அதனால தான் நீ கஷ்டப்பட்டதும் காத்திருந்ததும் கவலைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் போதும்னு உன்னுடைய தேவைகளை எல்லாம் தீர்க்கும் விதமாக, உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றும் விதமாக, இது அத்தனைக்கும் தடையாக இருக்கும் பண கஷ்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உன்னை தேடி வந்தேன். இன்னையிலிருந்து நீ எதிர்பார்க்கும் எல்லாவற்றையும் உனக்கு கிடைப்பதற்கான வழிகளை நான் காட்டுறேன் என் தங்கமே. நீயும் யாரையும் அலட்சியப்படுத்தாமல் எல்லார்கிட்டையும் நல்லபடியாக கண்ணியத்தோட மரியாதையோட நடந்துக்க பழகு. எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் அலட்சியமாக நினச்சி அவமதிக்கிறதோ அற்பமாக நினச்சி தாழ்த்தி பேசுவதோ வேண்டாம் என் தங்கமே. ஏன்னா இந்த உலகம் என்பது தலைகீழாக மாறக்கூடியது. நிரந்தரம் இல்லாத நிலையில்லாத இந்த உலகத்தில் எது எப்போ எப்படி நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் பல அற்புதங்களை நடக்கப் போகுது. நீ நல்ல நிலைமைக்கு வந்து உன் வாழ்க்கையை வசதி வாய்ப்போடு வாழும்போது உனக்கு கீழே இருப்பவர்களிடம் நீ ஒருபோதும் தாழ்வு மன மனப்பான்மையோடு இருக்காமல் அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும். அதே போல் நான் தான் பெருசு, நான் தான் எல்லாம் மாதிரி ரொம்ப அலட்டிக்காமல் எல்லார்கிட்டேயும் பணிவோடும் மரியாதையோடும் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் நீ நடந்துக்கணும் என் தங்கமே. உள்ளத்தில் எந்த கள்ளமும் கபடமும் இல்லாமல் குழந்தை போல நீ இருக்க எல்லா விஷயங்களையும் குழந்தை போலவே நீ எடுத்துக்கிறங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் பார்க்குறவங்க எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த விகற்பமும் இல்லாமல் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் உள்ளத்தில் தூய்மையாக இருக்கும் என் தங்கமான உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவதற்கு நான் இருக்கேன். இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாக வாழணும்னு நினச்சி தான் உன் கடந்த காலத்தை பற்றி யோசிக்காதன்னு சொல்கிறேன். நீ ஆனால் மறுபடியும் மறுபடியும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினச்சி கவலைகளில் மூழ்கி போகின்றாய். எதிர்காலத்தை பற்றி நினச்சி கனவு காண வேண்டாம் என் தங்கமே. உன் மனசு முழுவதையும் இந்த நிகழ்காலத்தில் நீ கவனம் செலுத்தும் போது அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும்.
எப்போதும் யார்கிட்டையும் கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காதே. ஏன்னா உன்னுடைய நாக்குங்கிறது கூர்மையான ஆயுதம் போல. அது ரத்தமே இல்லாமல் எந்த காயமும் இல்லாமல் ஒருத்தரை மனசளவில் பாதித்து அவர்கள் உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு மிக கூர்மையான ஆயுதம். அப்படிப்பட்ட நாக்கின் மூலமாக யாரையும் கஷ்டப்படுத்தும் எந்த வார்த்தைகளையும் நீ பேசிடக்கூடாது என் தங்கமே. நீ எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக தினமும் புத்துணர்ச்சியோட உன்னுடைய வேலைகளை செய்கிறையோ அந்த அளவுக்கு உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நிறைவேற்றப்படும். அதை விட்டுட்டு நான் சோம்பலாக இருப்பேன், சோம்பேறித்தனமாக இருப்பேன்னு உன்னுடைய ஆசைகள் எப்படி நிறைவேற முடியும்? எப்பவுமே என் தங்கமான நீ சுறுசுறுப்பாக இருக்கணும். ஒருபோதும் கடந்த கால வாழ்க்கையை நினச்சி சோர்ந்து போகக்கூடாது. பாம்பு எப்படி தன்னுடைய உடல் தோலை சட்டையை போல நீக்கி கலட்டி அங்கே போட்டுட்டு போயிடுமோ, அதே போல தான் உன்னுடைய கடந்த கால நினைவுகளையும் உன் மனசில் இருந்து தூக்கி போட்டுட்டு நீ போய்கிட்டே இருக்கணும். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுத்து அப்புறம் மனசுக்குள்ளே கஷ்டத்தை உருவாக்கிக்கிட்டு அவங்க கடைசியில் தராமலேயே போய் அவர்களை உனது எதிரி எதிரியாக நினைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையை கஷ்டமாக்கிடாத. முடிஞ்ச அளவுக்கு நான் கடன் கொடுக்கவும் மாட்டேன் வாங்கவும் மாட்டேங்கிறத எண்ணத்தில் நீ உறுதியாக இருந்தாலே யாருடைய அன்பையும் நீ இழக்க மாட்டாய். எல்லாருக்குமே கடன் த திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவர்களுடைய காலமும் சூழ்நிலையும் அவர்களை சோதனைக்கு உள்ளாக்கி கடனை திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் கடன் கொடுத்தவங்க அதை புரிஞ்சுக்காம நீ என்னை ஏமாத்துறியோ, நீ எனக்கு தரமாற்றியோன்னு நினைக்கும்போது அங்கு பிரச்சனைகள் பூதகரமாகி கடன் கொடுத்தவர்களுக்கும் வாங்கினவர்களுக்கும் இடையில் அன்பு விரிசலையும் விலகலையும் உண்டு பண்ணிவிடும் என் தங்கமே. அதனால தான் உன் இதயத்தை நொறுக்கக்கூடிய அந்த கடனை நீ யாருக்கும் கொடுக்கவோ வாங்கவோ வேணாம். எப்பவுமே நீ நீயாகவே உனக்கு கிடைச்சதை வச்சு உன் வாழ்க்கையை மன நிறைவோட திருப்திகரமாக வாழ தயாராக இருன்னு சொல்கிறேன். உன்கிட்ட இருக்கிறத வச்சு நீ திருப்தியோட உன் வாழ்க்கையை கொண்டாடும் போது எந்த பிரச்சனையும் வராது. யாருக்கும் ஏதாவது கொடுத்து உதவணும்னு நீ நினச்சேன்னா அவங்க கேட்டால் மட்டும் போய் உதவி செய். கேட்காமலேயே செய்யப்படும் உதவிகள் இந்த காலத்தில் மறக்கப்படுகிறது. வந்தால் மட்டுமல்ல, அவர்களே அதை எதிர்த்து உனக்கு துரோகமும் செய்யக்கூடிய அளவிற்கு கலியுக காலமாக இருக்குது என் தங்கமே. கேட்காமலே செய்கிற உதவிகளுக்கு எப்போதுமே மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் குறைவுதான். நாளைக்கு நீ எதுக்காக எனக்கு உதவி செஞ்ச, நான் உன்கிட்ட வந்து கேட்டேனான்னு திருப்பி கேட்குற அளவுக்கு அது சூழ்நிலையை கஷ்டமாக்கிடும். அதனால தான் யாரும் வந்து கேட்காம உன் கையில் இருந்து நீ எதை கொடுக்க வேணாம்னு சொல்கிறேன். உன்கிட்ட இருக்கிறத வச்சு உன் வாழ்க்கையை நீ கொண்டாடும் போது அதுதான் உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும்.
விலை மதிப்பற்ற உனது உடல் தான் உன்னுடைய சொத்து. உடம்பை நல்லா ஆரோக்கியமாக பத்திரமா வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களும் நல்லபடியாக சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்க போகிற அனைத்துமே மாறிக்கிட்டே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் நிரந்தரமானதுன்னு எதுவுமே கிடையாது. நீ தான் எப்போதுமே மாற்றத்திற்கு தயாராக இருக்கணும். யாருக்கிட்டேயும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன் வாழ்க்கையை உன் கைகள் எடுத்துக்கிட்டு உனக்கான எல்லாத்தையும் நீயே செய்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. யார் எப்படி இருந்தாலும் அவர்களை மாற்றணும் திருத்தணும்னு அடுத்தவங்க விஷயத்தில் கவனம் செலுத்தாமல், அடுத்தவங்களை பற்றி யோசிக்காமல், யார் எப்படி இருக்காங்களோ அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உனக்குள்ளே வச்சுக்கோ. நாங்கிற அகந்தை ஒருபோதும் உனக்குள்ளே வரக்கூடாது. ஏன்னா நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பெருசுங்கிற எந்த எண்ணம் உனக்குள்ளே வந்துருச்சுன்னா அது மற்றவர்களிடமிருந்து உன்னை வேறுபடுத்தி உன்னை மிகப்பெரிய ஆளாக தலகணத்தை உண்டாக்கிவிடும். நாங்கிற அந்த வேறுபாடு எண்ணம் நீங்கி எல்லோரும் ஒன்று தாங்கிறத உன் மனசுக்குள்ளே ஆணித்தரமாக பதிய வச்சுக்கோ என் தங்கமே. எல்லாரும் ஒன்று நீ நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே உன் மனசில் எந்த பாரபட்சமும் இருக்காது. முதல்ல அடுத்தவங்க வந்து உன்னை பாராட்டுவாங்க, அடுத்தவங்க வந்து உன்னை உயர்வாக பேசுவாங்கன்னு மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்குவதை முதல்ல நிறுத்திக்கோ. யார் என்ன பாராட்டினாலும் போற்றினாலும் தூற்றினாலும் எனக்கு தேவையில்லைன்னு நீயாக உன் வாழ்க்கையை வாழும்போது ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் போனாலும் நீ எதை பார்த்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. நூறு வெற்றிகளை நீ பார்க்கலனாலும் ஆயிரம் வெற்றிகளை சந்தித்த ஆளாகத்தான் நீ இருக்க. பிறந்ததிலிருந்து இது வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் நீ செஞ்சது எல்லாம் அப்படியே சரியாக நடந்துருச்சா என்ன? ஒவ்வொரு முறையும் பல தப்பு செஞ்சு செஞ்சு தான் சரியான விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்க. அதே போல் இப்போதும் சில விஷயங்களில் நீ தோல்வியை தழுவி இருக்க. மற்றபடி கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும்.